வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்கள் சரசம்மா பேசுகிறேன். sara'su sweet home வழங்கும் வாழ்க தமிழ் வளர்க தமிழ். தமிழ் இலக்கணம் என்றால் என்ன? அவை எத்தனை வகைப்படும்? விளக்கம் தருக. இலக்கணம் பெயர்ச்சொல் இலக்கு ப்ளஸ் அணம் அப்படின்றது வந்து இலக்கணம் ஆகிறது. ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் கற்பிக்கும் நூலுக்கு இலக்கணம் என்று பெயர். புரியுதுங்களா? அவை எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், அவை ஐந்து வகைப்படும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கலாம். அப்புறமா பொருள் இலக்கணம், எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என்று நம்ம வந்து ஐந்து வகைப்படும். எழுத்து இப்போ பார்த்தீங்களா, அந்த ஐந்து வகைப்படும். எழுத்து இலக்கணம் என்றால் என்ன? இப்போ வந்து அதிலே வந்து எழுத்து இலக்கணம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எழுத்து இலக்கணம் என்றால் வரி வடிவம், எழுத்தின் வடிவமைப்பை குறிக்கின்றது. எழுத்திலக்கணம் இரண்டு வகைப்படும். எழுத்திலக்கணம் இரண்டு வகைப்படும். அவை முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். புரியுதுங்களா? இப்போ அந்த முதல் எழுத்துக்களை வந்து உயிர்மெய் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ஆக முப்பது எழுத்துக்கள். எழுத்து முதல் எழுத்துல. இப்போ சார்பு எழுத்து வந்து சார்பு எழுத்துக்கள் எத்தனை வரும்? சார்பு எழுத்துக்களை பத்து வரும். அது வந்து உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம். சார்பு எழுத்துக்கள் பத்து வகைப்படும். அந்த சார்பு பத்து வகையில் வந்து இது வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்துன்னு இருக்கோம் நம்ம. அதுதான் இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், குற்றிய லுகரம், குற்றிய லிகரம். இப்போ உயிர்மெய் எழுத்து என்றால் என்ன, அதை பார்க்க போறோம். அடுத்தது இப்போ வந்து சார்பு எழுத்துக்கள்ல ஃபர்ஸ்ட் என்னது? உயிர் உயிர்மெய் உயிர்மெய் வருது. அதை வந்து சார்பு எழுத்து பத்து வகை பார்த்தோம். பத்து வகையில இப்போ உயிர்மெய்யை பார்க்கணும் நம்ம. உயிர்மெய் எழுத்துக்கள் என்றால் என்ன? உயிர்மெய் எழுத்துக்கள்னா ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும், ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் சேர்ந்து பிறக்கின்றது. ரெண்டு ரெண்டுத்தையும் உயிர் உயிர்மெய்யை சேர்ந்து பிறக்கின்றது. அந்த எழுத்து தான் உயிர்மெய் எழுத்து என்று நம்ம சொல்றோம். சரிங்களா? நல்லா புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ சார் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். இப்போ பாருங்க, மெய் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்துட்டு நம்ம இப்போ வந்து மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர் குறில் ஐந்து எழுத்து. அ, இ, உ, ஏ, ஓ. அ, இ, உ, ஏ, ஓ வந்து உயிர் குறில் இது. இப்போ மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர் நெடில் ஏழு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்களும் வந்து உயிர் நெடில் ஏழு எழுத்துக்கள். உங்களுக்கு உதாரணத்துக்கு இந்த எழுத்துக்கள்லாம் நான் போட்டு காமிச்சிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஏழு எது? ஆ, இ, உ, ஏ, ஐ, உயிர் மெய் நெடில் பதினெட்டு இன்ட்டு ஏழு நூற்றி இருபத்தாறு.
இப்போ உயிர் மெய் நெடில் பதினெட்டு, பதினெட்டு இன்ட்டு ஏழு எவ்வளோ?
நன்றி, வணக்கம்.
நூற்றி இருபத்தி ஆறு. அது இன்ட்டு பண்ணிக்கணும். அடுத்து வந்து ஆயுதம், சார்பு எழுத்துக்கள் இரண்டாவது வந்து ஆயுதம். ஆயுதம் என்றால் என்ன? உதாரணம் தருக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையிலையும் கேட்பாங்க, சார்பு எழுத்துக்கள் விளக்குகன்னு பத்து கொஸ்டின் பிக் கொஸ்டின்ல கேட்டாலும் கேட்பாங்க. ஆயுதம் மூன்று புள்ளிகளாக எழுதப்படும் எழுத்து. ஆயுதம் வந்து அக்கு தெரியல உங்களுக்கு. ஆயுதத்தின் வேறு பெயர்கள், நம்ம வேறு பெயர்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புள்ளி, மூன்று புள்ளிகள் வருது இல்லையா? புள்ளி, அக்னேனம், ஒற்று, தனிநிலை. இதுக்கு வேறு பெயர்கள் ஆயுதத்துக்கு. இந்த எழுத்து தனக்கு முன்னால் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு முன்னால் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின்னால் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆயுதம்னா இப்படி வரும். ஒரு குறில் ஒரு எழுத்து தனக்கு முன்னாலும் பின்னால் குறில் எழுத்துக்களை சேர்த்தும் வரும். உயிரளபடை என்றால் என்ன? விளக்குக. அடுத்து வந்து சார்பு எழுத்துக்களில் மூன்றாவது உயிரளபடை என்றால் என்ன? விளக்குக. அளபடை தன் இயல்பான மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும். உயிர் நெடில் ஏழும், அதாவது உயிர் நெடில் ஏழுமா ஆ, இ, உ, இது ஈ, ஈனா சின்ன ஈ வருது, ஊ அந்த மாதிரி நீண்டு ஒலிக்கும். அதுக்கு உதாரணம் வந்து ஓதல். ஓ நம்ம சொல்லும்போது ஓதல் அப்படி சொல்லுவோம், ஆனால் அந்த வந்து சைலண்ட் ஆகிடும் அந்த ஓ. மொழி முதல் இடை கடை ஆகிய மூன்று இடங்களிலும் இது வந்து அளவெடுக்கும். இந்த மாத்திரை வந்து ரெண்டு பிளஸ் ஒன்று மூணு, மூன்று மாத்திரைகள் வரும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.